Welcome to my channel.
Hi friends and family, எல்லாருக்குமே வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு வெயிட் லாஸ் ஃபுட்டு தான் வந்துட்டு பார்க்க போகிறீங்க. இது வந்து காலையில் டிஃபன் ஆர் வந்துட்டு நைட்டு வந்துட்டு டின்னராகவும் எடுத்துக்கலாம். எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடாய் வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமே எண்ணெய் வந்துட்டு நல்லா சூடாகணும். ஏன்னா கடலை எண்ணெய்ன்றதுனால கொஞ்சம் வந்துட்டு ஸ்மெல் அடிக்கும். நல்லாவே வந்துட்டு சூடு பண்ணிக்கணும். சூடு பண்ணதுக்கப்புறமா தேவையான பொருளாக வந்துட்டு முதல்ல எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுக்கு வந்துட்டு இதுக்கு தேவையான பொருள் வந்துட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு. கடுகு உளுந்தம்பருப்பு வந்துட்டு போட்டு நல்லா வெடிக்க விட்டுறணும். வெடிக்க விட்டதுக்கப்புறமா வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்து நான் வந்துட்டு வெங்காயம், பச்சை மிளகாய், கேரட் இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்துட்டு அதில் போட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா வதக்குனதுக்கப்புறமா வந்துட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்குனா வந்துட்டு டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம அடுத்ததாக வந்துட்டு இதில் ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து சேர்த்துக்க போகிறோம். வந்துட்டு இது வந்து முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரையும் வெயிட் லாஸ்க்கு வந்து நல்லா உதவும். இது சாப்பிட்டாவே போதும், வயிறு வந்துட்டு நல்லா ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நீங்கள் சப்பாத்தி கூட ரோல் பண்ணி சாப்பிட்லாம். இல்லைன்னா வந்துட்டு மத்தியானம் சாப்பாடு கூட வெஞ்சனமாக கூட இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. எல்லாருமே வந்துட்டு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனா பச்சை மிளகாயை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு நல்லா சுருள சுருள கிண்டணும். ஏன்னா இதில் வந்துட்டு முருங்கைக்கீரை போட்டிருக்கிறதுனால சில பேருக்கு வந்து இது வேகலைன்னா ஒத்துக்காது. ஸோ வந்து நல்லா கிண்டி வேக விடணும். அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு முட்டை ஆட் பண்ணிக்கலாம். முட்டை வந்துட்டு நாட்டுக்கோழியாக இருந்தாலும் பரவாயில்ல, பிராய்லர் முட்டை உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அதை கூட அதை யூஸ் பண்ணிக்கோங்க. முட்டை போட்டிருக்கிறதுனால பெப்பரும் வந்துட்டு சீரகமும் வந்துட்டு நிறையா கொஞ்சம் தூக்கலாகவே போட்டுக்கலாம். மிக்சியிலையும் அடிச்சுக்கலாம், இல்லைன்னா நுணுக்கியும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ அது மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்லையும் சொல்லுங்கள். பாய்.